சேர்க்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel Azmiraz vlog and recipes. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம vlog தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னோடய வாய்ஸ் வந்து ஓகேவாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா முன்னாடிக்கு நான் கொடுத்த வீடியோஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு வந்து வாய்ஸ் இப்போ ஓகே தான். ஏன்னா அப்போல்லாம் வந்து யூடியூப் சேனல்னால் எப்படி பேசுகிறது அப்படிலாம் தெரியாது. ஏதோ வந்து நானாக பேசி எதையோ அடிச்சு விட்ருப்பேன். ஆனால் இப்போ ஓகேவாக நான் பேசுகிறேன் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா நான் நார்மலாக எப்போதுமே பேசுகிற ஸ்லாங்கில் பேசிகிட்ருக்கேன். முன்னாடி உள்ள வீடியோஸில் வந்துட்டு என்னோட எனக்கு தெரிஞ்சவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னாடி வாய்ஸ் வந்து வேறு மாதிரி இருந்தது, வாய்ஸ் நீங்கள் பேசுகிறதுக்கும் அந்த வாய்ஸும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனாலே சொல்கிறேன், இப்போ நான் நார்மலாக தான் பேசியிருக்கேன். ஆனால் அந்த வாய்ஸ் எடிட்டிங்கில் எப்படி மாறுதுன்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்துட்டு ரைஸ் வந்து வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தேன். நான் வந்து கேரளா அரிசி மட்டரிசி இருக்கு இல்லையா, அதையும் புழுங்கல் அரிசியும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வேக வச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் அன்றைக்கி. நான் அதை வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் ஊரில் சந்தை போடுவாங்க. அன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால சந்தை. அதனால் வந்துட்டு இறால் மீன் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வரும்போதே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறது தான் வேலை. நான் வந்து இறால் வந்து வறுவல் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். இறால் வந்துட்டு நார்மலாக எனக்கு எங்கள் மாமி அம்மா இவங்கெல்லாம் சொல்லி தந்த மாதிரி தான் நான் அன்றைக்கி பண்ணியிருக்கேன். எப்போவுமே அப்படி தான் பண்ணுறது. ஏன்னா டிஃப்ரெண்ட்டாலாம் பண்ணோன்னா வந்துட்டு ஏதாவது யூடியூப் சேனலுக்காண்டி பண்ணிட்டோம் அப்படின்னா வந்துட்டு சில டைம் நல்லா வரும், சில டைம் நல்லா வராது. அதனாலே வந்துட்டு ரிஸ்க் எடுக்கிறது இல்லை இந்த மாதிரி பண்ணிடுறது. மீனுமே பார்த்திங்கன்னா இது என்ன மீன் எனக்கு தெரியாது. வெள்ளை மீன் இல்லாட்டி வந்து பாறை மீன், இது ரெண்டில் ஏதாவது ஒரு மீனாக தான் இருக்கும். இந்த மாதிரி சேஃபில் இருந்தால் நான் அது ரெண்டு மீனை தான் வந்துட்டு நினச்சி வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு இந்த மீன் வாங்குறது அதெல்லாம் எனக்கு தெரியாது. மீனை நல்லா க்ளீன் பண்ணி அந்த எல்லாமே செதிலெல்லாம் எடுத்து வந்துருந்துச்சு. நான் சும்மா வாஷ் பண்ணிவிட்டு காய்ச்சிற வேலையாக தான் இருந்தது. இந்த இறால் வறுவல் வந்து நல்லா இருந்தது. இறால் வறுவலோட ரெசிபி வேணும் அப்படின்னா நான் தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது நார்மலாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெள்ளை பூண்டு வந்து நச்சு போட்டுட்டாலே பரட்டிட்டோம்னாலே நல்லா இறால் வறுவல் வந்து ரெடி ஆகிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபிஷ் கிரேவி தான் வைக்க போகிறேன். எப்போதும் நான் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமி எங்கள் அம்மா அவங்களாம் வைக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் வைப்பாங்க, அதனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மசாலா எல்லாத்தையுமே ஒரு 2 கரண்டி மசாலா சேர்த்துக்கிட்டேன். நான் வந்துட்டு மீன் மசாலா தனியாக நாங்கள் அரைச்சி வச்சுருப்போம், அதை தான் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு பச்சை மிளகா 2 மிளகா சேர்த்துட்டு நல்லா வந்து உப்பு சேர்த்துக்கலாம். புளி கரைசலை அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற வேண்டியது.
இந்த பக்கம் வந்து நான் மண் சட்டியில் தான் பண்ணுறேன். இப்போ அதிகமாக மீனை நான் மண் சட்டியில் பண்ணுறேன், ரொம்ப நல்லாயிருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கருக விட்டு எடுத்துடணும். தாளித்து நல்லா கோல்டு கலரில் வர்ற மாதிரி எடுத்துட்டு அது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு தனியாக ஒரு அந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து தக்காளி வந்து நான் 2 தக்காளி நறுக்கியிருந்தேன். அதில் கொஞ்சம் தக்காளி வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துட்டு அது கூட மிளகாத்தூள் சேர்த்துட்டு அந்த மசாலா கரைசலை வந்து அதில் ஊற்றிடணும். அவ்வளோதான், இப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ்ஷை வந்து அதில் ஆட் பண்ணிடணும். அன்றைக்கி வந்து காய்கறியில் வந்துட்டு நான் முருங்கைக்காய் மாத்திரம்தான் மீன் குழம்புக்கு சேர்த்துருந்தேன். அப்புறம் அந்த கையோடு நம்ம வேலை பார்த்துட்ருக்கையிலே வந்துட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுருப்போம்ல, அது எல்லாத்தையுமே தனியாக அடுக்கி வச்சுருவேன். ஏன்னா வந்து சில டைம் நான் அடுக்காமல் விட்டுட்டேன்னா ஃபுல்லாக வந்து கிச்சன் வந்து சின்ன கிச்சனுக்கும் அதுக்கும் அப்படியே இடைஞ்சலாயிரும் எல்லாமே. அதனால் அப்பப்போ வந்து அதை க்ளீன் பண்ணிகிட்டே இருந்துடணும். இங்கிட்டு நம்ம குக்கிங் பண்ணிகிட்ருக்கையிலே அந்த பக்கத்து அந்த வேலையை முடிச்சிட்டோன்னா ஓகேவாக இருக்கும். அதனால் அன்றைக்கி அந்த மாதிரி தான் பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை எப்போதும் மாதிரி தான் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக மீன் மசாலா தூள் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கிருவேன். அப்புறம் வந்து கார்லிக் வந்து சேர்த்துக்கிருவேன். நல்லா நச்சு அதை பெரட்டி வச்சுட்டோன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்து பெரட்டிட்டோன்னா ஃபிஷ் ஃப்ரையுமே ரெடி ஆயிரும். வந்து அப்படியே தொடச்சி விட்டாச்சு. மீனுமே பார்த்திங்கன்னா சாப்பிடையில பொரிச்சுக்கலான்னு சொல்லி தனியாக எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் சிங்குக்கிட்ட வந்து கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்தது. இப்போ வந்து நான் அதிகமாக அந்த விம்மு ப்ரில்லெல்லாம் வாங்குறது கிடையாது. இது வந்து ஒருத்தவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க ஊர்லேயே வந்துட்டு. சரி ஓகே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்டே இப்போ வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. அந்த இடத்துல இருக்கிற சிங்கில் இருக்கிற பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு அப்படியே க்ளீன் பண்ணிட்டோன்னா கிச்சனை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ ரிலாக்ஸாக சூப்பராக இருக்கும். ஐ நம்ம கிச்சனாக இது அப்படின்ட்டு இருக்கும். ஒர்க்கெல்லாம் காலையிலே முடிச்சிருவேன் எப்போதுமே. ஆனால் அன்றைக்கின்னு சமையல் பண்ணிட்டு தான் மற்ற வேலைலாம் பார்க்குற மாதிரி இருந்தது. அதனால் கரெக்ட் பண்ணி அந்தந்த இடத்துல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து ஹாலெல்லாம் வந்து நல்லாவே வந்து கூட்டி தள்ளிட்டேன். ஃபிஷ் கிரேவி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை தாளிப்பு அதில் ஆட் பண்ணிடணும். அன்றைக்குன்னா வந்து வெயிலே அடிச்சிச்சு, சூப்பராக வெயில் அடிச்சிருந்துச்சு. சரி நம்மளுக்கு நான் அன்றைக்கி நல்ல வேளை வெயில் அடிச்சிருச்சு, நம்ம போயிட்டு எல்லாத்தையுமே காய வச்சிடணும்னு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா மழை வந்துருமோன்னு ஒரு பயம். அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முந்தின நாள் சரியான மழை, அப்புறம் திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது. அதனாலே வந்து வேகமாக மாடிக்கு போயிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலான்னு போயிட்டேன். அப்புறம் பார்த்தா செம்மையாக எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மாடியில் போய் என்னோடய செடியெல்லாம் பார்க்குறது அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. செம்ம வெயிலாக இருந்துச்சு. துணி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நல்லா காஞ்சிருச்சு, ஓகேவாக காஞ்சிருச்சு.
மழை வர மாதிரியும் இருந்துச்சு. கொஞ்சம் வானத்தை பார்க்கல கொஞ்சம் பயமும் இருந்துச்சு. சரி ஓகே, துணியெல்லாம் இதுக்கு மேலே நம்ம போட்டுட்டோம்னா திருப்பியும் நெளிஞ்சு போயிடும், நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் வெயில் அடிச்சதோட அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கீழே வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா வந்து சாப்பிட்ற போது ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். முட்டை பொரித்து சாப்பிட்லாம், ஆம்லேட் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே வேணாம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சிட்டேன். ஆனால் ஆம்லேட் பண்ணலை, அதை வந்து அந்த இடத்துல எடுத்து வச்சிடணும் இல்லையா கரெக்டாக, அதனால அதை எடுத்து வச்சாச்சு. ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி சின்னதாக இருக்கும் கிச்சன், எல்லாமே வந்து அந்தந்த இடத்துல அப்படி இப்படியே இருக்கும். அதனால் அதை அப்பப்போ எடுத்து இங்கிட்டு கரெக்ட் பண்ணி வச்சிட்டோன்னா ஓகேவாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ரைஸ் குக்கரில் தான் ரைஸை வச்சுருந்தேன். ஆனால் கரண்ட் வந்து வேலையை பார்த்து விட்டுருச்சு, கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் அப்படியே சோறு இருந்தது, அதை எடுத்து திருப்பி பானையில் வச்சு வடித்து அப்புறம் எப்படியோ வந்து சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இப்படி தான் போச்சு. ஆனால் மண் சட்டி குழம்புல வைக்கிறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. அந்த மழை டைம் மண் சட்டி மீன் குழம்பு, மீன் பொரிச்சு, அதுக்கப்புறம் வந்து இறால் வறுவல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இப்படி தான் என்னோடய லஞ்ச் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.